நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சீனாய் மலையில தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை சந்திச்சு அவர்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தாரு. தேவன் இஸ்ரவேலர்களோடு பேசுற நேரத்துல ஜனங்களோ மிருக ஜீவன்களோ அந்த மலை கிட்ட வரக்கூடாதுன்னு தேவன் சொல்லி இருந்தாரு. அதை மீறி யாராச்சும் அந்த மலையில ஏறுனா அவங்கள கல்லெறியணும்னு சொன்னாரு. இப்படி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை சந்திச்சு பேசும்போது பூமி அதிர்ந்ததுன்னு நம்ம பாக்குறோம். அதனால இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து, மோசே மட்டும் எங்க கூட பேசினா போதும், தேவன் எங்க கூட பேச வேண்டாம்னு சொன்னாங்க. இந்த காரியங்களை நாம உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல பார்க்க முடியும். அன்று இஸ்ரவேல் ஜனங்களால சீனாய் மலை கிட்ட போக முடியல. ஆனா இன்னைக்கு நம்ம சியோன் மலை கிட்ட, ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் கிட்ட, தேவ தூதர்கள் கிட்ட, பரலோகத்தில் பேர் எழுதப்பட்ட முதற்பேரானவர்களுடைய சர்வ சங்கமாகிய சபை கிட்ட, யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவன் கிட்ட, புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிட்ட, அவருடைய இரத்தத்தின் கிட்ட வந்து சேர்ந்துட்டோம்னு எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்கள்ல பார்க்க முடியும். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கூட தேவன் பேசும்போது பூமி அதிர்ந்ததுன்னு பார்த்தோம். இனி தேவன் நம்ம சந்திச்சு அழைக்க வரும்போது பூமி மட்டும் இல்ல, வானமும் அசையும்னு தேவன் சொல்றாரு. இந்த பூமி அசையக்கூடியது, ஆனால் அசைவில்லாத ராஜ்யம் ஒன்று உண்டு. அதுதான் பரலோக ராஜ்யம். இந்த பரலோக ராஜ்யத்தை சொந்தப்படுத்த நாம பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்து தேவனுடைய கிருபையை பற்றி கொள்ளணும்னு வேதம் சொல்லுது. எனவே நீங்களும் இந்த காரியங்களை வாழ்க்கையில கடைபிடிங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் தேவனை நெருங்கி சேருவது. இந்த வாய்ப்பை பிரயோஜனப்படுத்தி பரலோக ராஜ்யத்தை சொந்தமாக்குங்க. வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.